கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான வேதாகம பொக்கிஷத்தில் பரிசுத்த வேதாகமத்தில் எண்களின் ஞான அர்த்தம் பாகம் 9 எண் 9 குறித்து தியானிக்க இருக்கிறோம். கடந்த பாகங்களில் எண் 1 முதல் எண் 8 வரைக்கும் உள்ள எண்களின் ஞான அர்த்தத்தை தியானித்தோம். இன்றைய பொக்கிஷத்தில் எண் 9 ஞான அர்த்தத்தை குறித்து தியானிக்க இருக்கிறோம். எண் 9 ஞான அர்த்தத்தை நாம் தியானிக்கும் போது லூக்கா 17ஆம் அதிகாரத்திலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 10 குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கக்கூடிய ஒரு காரியத்தை வாசித்தருகிறோம். அதில் ஒருவர் வந்து திரும்பி வந்து தேவனை மகிமைப்படுத்தி நன்றி செலுத்தக்கூடிய ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். மற்ற 9 பேர் அங்கு திரும்பி வராத ஒரு காரியத்தையும் தேவனுக்கு நன்றி செலுத்தாத ஒரு காரியத்தையும் வாசித்தருகிறோம். அப்போ இங்கு எண் 9 என்கின்ற ஒரு காரியம் நமக்கு ஒரு காரியத்தை புரிய வைக்கிறது. அதன் அடிப்படையில் மத்தேயு 27ஆம் அதிகாரத்துக்குள்ளாக நாம் கடந்து போகும்போது அங்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையக்கூடிய அந்த காரியங்கள், அவர் சிலுவையில் அறையப்பட்டு 9ஆம் மணி வேளையில் அவர் ஜீவனை விடக்கூடிய அந்த நேரத்திலே மகா சத்தமாய் கூப்பிடும்போது அங்கு சூழ்ந்து இருந்தவர்கள் அவரை பரியாசம் செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் அங்கு நாம் வாசித்தருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த 9ஆம் மணி வேளையில் நடந்த இந்த ஒரு தருணத்தையும் நாம் நிதானிக்க இங்கு நமக்கு வாய்ப்புள்ளது என்பதை நாம் அறிகிறோம். அடுத்ததாக நாம் தியானிக்கும்போது அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1 நாம் வாசிக்கும்போது ஜெப வேலை ஆகிய 9ஆம் மணி வேளையிலே பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு போகும்போது அங்கு இருந்த சப்பானியை சொஸ்தமாக்குகிறதும் பின்பு அங்கு கூடியிருந்த ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி பகிரக்கூடிய காரியமும் நடக்கும்போது அங்கு வந்த பொறாமை கொண்ட ஜனங்கள் அவர்களை பிடித்து காவலில் வைக்கக்கூடிய காரியங்களையும் வாசித்தருகிறோம். இந்த 3 காரியங்களை நாம் நிதானிக்கும் போது கிறிஸ்துவின் மூலமாக இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து நன்மையை பெற்றும் அந்த நன்மையை அறிந்து கொள்ளாமல் உணர்ந்து கொள்ளாமல் நன்றி அறிவற்ற அந்த நன்மையை அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் நன்றி உணர்வு அற்ற இருதயத்தை விட கடின இருதயத்தை உடைய ஜனங்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை அறிகிறோம். இதன் அடிப்படையில் எண் 9 ஞான அர்த்தத்தை நாம் நிதானிக்கும் போது நன்றி உணர்வற்ற கடின இருதயம் உள்ள ஜனங்களை அடையாளப்படுத்துகிறதை நாம் காணிக்கிறோம். அப்போ இந்த உலகத்தினுடைய ஜனங்கள் நன்றி உணர்வற்றவர்களாய் இருந்தும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நன்றி உணர்வற்ற நமக்காக அந்த கல்வாரி சிலுவையிலே 9ஆம் மணி வேளையிலே நமக்காக நமக்கு இரட்சிப்பை கொண்டு வரும்படியாக தன்னுடைய ஜீவனை விட்டார் என்பதையும் நாம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனத்திலே வாசித்தருகிறோம். அதே போல் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது கொர்நேலியுடைய வீட்டிற்கு அந்த இரட்சிப்பினுடைய காரியத்தை கொடுக்கக்கூடிய காரியத்தையும் நாம் வாசிக்கும்போது அங்கும் 9ஆம் மணி வேளையிலே அந்த இரட்சிப்பு வந்து சேரக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் வாசித்தருகிறோம். நாம் நன்றி உணர்வற்றவர்களாக தேவனுக்கு விரோதமாக இருந்தாலும் தேவன் நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நாம் இந்த காரியங்களில் வாசித்தருகிறோம். அப்போ இதன் அடிப்படையில் எண் 9னுடைய ஞான அர்த்தம் என்ன என்று நாம் தியானிக்கும்போது நன்றி உணர்வற்ற கடின இருதயம் உள்ள ஜனங்களை அடையாளப்படுத்துகிறதை நாம் காண்கிறோம். அதே போலவே இன்றைய நாளிலே நாமும் தேவனிடத்திலிருந்து அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறோம். நாம் தேவனுக்கு சத்துருக்களாக இருக்கையிலே தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்து நம்மளை இரட்சிப்பின் பாதையிலே வழிநடத்துகிறார். இந்த இரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க நாம் முயற்சி செய்வோம். தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். தேவன்தாமே நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.